திமுக ஆட்சி மகளிர்க்கான ஆட்சி என பண்ருட்டியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி திருவதிகை பகுதியில் திமுகவின் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன், என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பாகம் எண் 221 மற்றும் 213 ஆலோசனைக் கூட்டம் திமுக நகர கழகச் செயலாளர் நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. அப்போது பேசிய நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன், 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக நிச்சயம் ஆட்சியை பிடிக்கும் என்றும் அது மகளிர்க்கான ஆட்சியாக இருக்கும் என தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வெற்றி பெற செய்வதற்கான உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பின்பு திமுகவின் சாதனைகள் குறித்த துண்டுப்பிரசுரம் மகளிர்களுக்கு நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் வழங்கினார். இதில் ஏராளமான பொதுமக்கள், திமுக பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம். தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம். உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு, உங்கள் ஓட்டு. நன்றி.
அதாவது ஒரு 5 செகண்ட் மட்டும்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள News16 சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.